இறுதி செய்தியாக, மேற்கு வங்கத்தில் அந்த ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரியில் ஒரு இளம் டாக்டர் வந்து கற்பழித்து கொலை செய்யப்பட்டார். அந்த வழக்கு நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தது. அதற்கு நீதி கேட்டு இன்னும் மக்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க சார். இதில் வந்து ஏதோ எதிர்கட்சிக்காரங்க தான் போராடுறாங்க அப்படின்னு இல்லை, மருத்துவர்கள், கல்லூரி இளைஞர்கள், பொதுமக்கள், பெண்களுமே அந்த மாநிலத்தின் பாதுகாப்பு கேள்விக்குறியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவர்களை முடக்குவதற்காக மம்தா அரசு மிக கொடுமையான அஸ்திரங்களெல்லாம் எடுத்திருக்கு. காவல்துறையை வச்சு பயன்படுத்துறதாக தொடர்ந்து எதிர்கட்சிகள் வந்து குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. சட்டப்பேரவை குழு தலைவரும் பாஜகவின் அந்த மாநில தலைவருமான சுவேந்து அதிகாரிகளுமே ஒரு வார்னிங் கொடுத்திருக்காரு. மம்தா அரசு போராட்டங்களில் ஈடுபடக்கூடிய மக்களை கொடுமையான முறையில் ஹேண்டில் பண்ணுறதை முதல்ல நிறுத்தணும், இல்லைன்னா மாநிலம் முழுவதும் மிகப்பெரிய பிரச்சனையை நீங்கள் சந்திக்கிற மாதிரி வரும் அப்படிங்கக்கூடிய எச்சரிக்கையை கொடுத்துருக்காரு. சில தினங்களுக்கு முன்னாடி கூட காலனியில் பார்த்தோம், அந்த ஹவுரா பாலத்தில் போராட்டம் நடக்குது. ஒரு வயதில் மூத்தவர் தேசிய கொடியை வச்சுக்கிட்டு நிற்கிறாரு அந்த பாலத்து மேலேயே. தண்ணீர் பீச்சு அடிக்கிறாங்க. ஆனாலும் அவர் உறுதியோடு தன் போராட்டத்தில் நிற்கக்கூடிய காட்சிகளெல்லாம் நம்ம பார்க்குறோம் சார். இப்போ இந்த செய்தியை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், மமதா தன்னுடைய அதிகார பலத்தால், காட்டுமிராண்டித்தனமான அதிகார பலத்தால் எது சொன்னாலும் கேட்கறதில்லைன்னு ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க சார். இனிமேல் அவங்கள மாற்ற முடியாது. மக்கள் அவர்களை மாற்றினால்தான் மாற்றம் வரும். இதை மக்கள் தாமதமாக புரிந்து கொண்டு விட்டார்கள். இப்போது எந்த பக்கத்தில் இந்தியாவுக்கு எதிரான எழுச்சி வங்காள இந்தியாவில் வரும் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். வங்காளம் மாதிரி மத்திய அரசுக்கு எதிராக பெரிய புரட்சி இங்கே வரும்லாம் பேசினாங்க. ஆனால் யாருக்கு எதிராக வந்து கொண்டிருக்கிறதா, இவங்க கூட்டணியில் இருக்கிற ஆட்சிக்கு எதிராக புரட்சி வந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக தவறு நடந்த உடனே இந்திய கூட்டணியில் இருந்தவங்கெல்லாம் மம்தாவை கூட்ட கண்டித்திருந்தால் இது நடந்திருக்காது. காரணம், அவங்களுக்கு கண்டிக்கிற தைரியம் கிடையாது. ஒன்று மம்தா, இன்னொன்று இதில் ஈடுபட்டவர்கள் யார் என்று பார்த்தால் அவர்களுக்கு ஏதோ ஒன்று ஒரு பொறி தட்டுகிறது, இதில் சிறுபான்மையினர் சமுதாயம் இருக்குமோ இருக்காதோ, எதுக்கு நாம் பேசணும் அப்படிங்கிற, ஏன்னா அப்படித்தான் அவர்கள் இருக்கிறார்கள். சார், நடந்தது ஒரு பயிற்சி மருத்துவ மாணவிக்குன்னு வரும்போது இந்த பெண் உரிமை, பெண் விடுதலையை சேர்ந்த ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கம், ஒரு திமுக இயக்கம் எதுவுமே பேசலையே. எங்கள் அக்கா கனிமொழி ஒன்றுமே பேசலையே,
மேற்கு வங்கங்கிறதுனால பேசுகிறாங்க.
எங்கள் அக்கா தமிழச்சி பாண்டியன், தங்க பாண்டியன் ஒன்றுமே பேசலையே, எங்கள் அக்கா ஜோதிமணி ஒன்றுமே பேசலையே. ராகுல் காந்திகிட்ட கேட்டால் என்னை டைவர்ட் பண்ணாதீங்கிறாரு.
இன்றைக்கி சுகன்யா தேவி எங்கே போயிருக்காங்கங்கிறது பிரச்சனை இன்றைக்கி டாக் ஆஃப் the இந்தியாவாக மாறிக்கொண்டிருக்கிறது. What happen to Sukanya Devi family அப்படின்னா, இப்போ பிளிட்ஸினுடைய பங்களாதேஷினுடைய எடிட்டர் அதோ நான் விடமாட்டேன் அந்த பிரச்சனைன்னு இப்போ ஆரம்பிச்சிருக்கிறார். அதனால் இவர்களெல்லாம் இப்போ எங்கே மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள்னா ரொம்ப தெளிவாக அந்த ஆப்போசிட் குரங்கு மாதிரி மாற்றிட்டு மம்தா அதிகார பலத்தால் எல்லாத்தையும் வெற்றி விழா பண்ண நினைச்ச இடத்துல இப்போ மாணவர்கள் சேர்ந்தது அவங்களால பெரிய பெரிய தோல்வியாக இருக்கிறது. மமதாவை சேர்ந்தவர்களெல்லாம் பாருங்கள் பாருங்கள் பிஜேபி போராட்டத்தை பாருங்கள், பிஜேபி வந்து கல்லறிகிறார்கள், பிஜேபி வந்து இதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்க, அடாவடித்தனம் பண்ணுறாங்க. சார், நீங்கள் நேற்று வரைக்கும் அதானே பண்ணீங்க. பிஜேபிக்கு பண்ணுற சக்திலாம் இருக்குன்னு எனக்கு தோணலை. அப்படி பண்ணுற கட்சியும் கிடையாது பிஜேபி. அப்படி என்றால் சட்டத்தை மக்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். இது ரொம்ப ஆபத்து. ஆனால் இந்த மாதிரி ஆபத்தான சூழ்நிலைக்கு மம்தா தவிர வேறு யார் காரணம்? அதனால் நடந்திருக்க சுவேந்து அதிகாரியினுடைய எச்சரிக்கை நியாயமான எச்சரிக்கை. மம்தா உடனடியாக, சார் அந்த அம்மா எதுக்கு சார் ஒரு ஊர்வலம் போனோம்? தன்னுடைய அந்தம்மா தான் போலீஸ் மந்திரி, அந்தம்மா தான் முதலமைச்சர், தானே உடனே போயிட்டு நம்ம கோர்ட்டு கூட தப்பு பண்ணுகிறது. கோர்ட்டு கூட என்ன சொல்லுகிறது? இந்தியா முழுக்க பெண் டாக்டர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். நடந்த சம்பவம் கல்கத்தாவில் சார். அப்போ எப்படி பேச வைக்கிறார்கள்? கபில் சிபல் கூட இருபத்தி ஏழு வக்கீல், எல்லாரும் பெரிய பெரிய சம்பளம் வாங்குகிற வக்கீல். என்ன இது? இது இன்னொரு மாம்போகிராஃபி, கோர்ட்டை மிரட்டுறதுக்கு. இப்போ மக்களுக்கு என்ன புரிய ஆரம்பிக்குது? நாம் மிரட்டப்படுகிறோம், நாம் அடிமைப்படுத்தப்படுகிறோம், நமக்கு சுதந்திரம் இல்லை, பாதுகாப்பு இல்லை என்ற எண்ணம் வெஸ்ட் பெங்காலில் வந்து விட்டது. அதைத்தான் சுவேந்து அதிகாரி சொல்கிறார். மமதா, அதாவது இனிமேல் மமதா அவருடைய எதிர்காலம் என்னுடைய பார்வையில் இல்லை என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் இனிமேல். ஏன்னா எல்லா இண்டிகேட்டர்ஸும் மமதாவுக்கு எதிர்ப்பா எதிராக இருக்கிறத நாம் பார்க்குறோம். நடந்த விஷயம் கண்டிக்கப்பட வேண்டியது, துரதிருஷ்டவசமானது. ஆர்ப்பாட்டங்கள் இதெல்லாம் அமைதிக்கு பங்கமானது. ஆனால் கழகத்தில்தான் நீதி விளையும் என்ற வகையில் இந்த கழகம் வரவேற்கத்தக்க ஒரு போராட்டமாக இருக்கிறது என்று தான் நான் கருதுகிறேன்.